Chennai மேல்நிலைப்பள்ளி, புலியூர், Kodambakkam.
தமிழக அரசும் பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறை பெற்றோர் ஆசிரியர் சங்கம் SMC மற்றும் அன்னையர் குழு.
எங்கள் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மேல்நிலை பள்ளி ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர்.
Chennai தொடக்கப்பள்ளியினுடைய புலியூர் Chennai தொடக்கப்பள்ளியினுடைய ஆண்டு விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, அவருக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிற ஆசிரியர் பெருமக்களே, போயிட்டுருக்கேன். எந்த பள்ளியிலும் இந்த அளவுக்கு பேரண்ட்ஸ் இல்லை, இந்த பள்ளியில் தான் பேரண்ட்ஸ் நிறைய வந்திருக்கீங்க. ஏன்னா குழந்தைகள் தான் நிறைய இருப்பாங்க, ஆனால் இங்கே பேரண்ட்ஸ் நிறைய இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். இது ஆண்டு விழா, ஒவ்வொரு ஆண்டும் நம் தொடர்ந்து நடக்கும். இது இங்கே குழந்தைகள் எல்லாமே நல்ல சிறப்பாக படிக்கக்கூடிய ஒரு நல்ல கல்வித்தரம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் நிறைந்திருக்கிற இந்த பள்ளி, அது குறிப்பாக தமிழக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் மாநகராட்சி
தமிழக அரசும் பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறை பெற்றோர் ஆசிரியர் சங்கம் SMC மற்றும் அன்னையர் குழு.
எங்கள் பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் மேல்நிலை பள்ளி ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
சார்
கவனமும் கவனமும் தரும் ஆடல் கலையே தேவன் தந்தது என்ற பாடலுக்கு நடனமாடி அனைவரையும் வருக வருக.
நல்லா விளையாடணும், என்ன நல்லா ஆடணும்.
ஆடல் கலையே தேவன் தந்தது, ஆடல் கலையே தேவன் தந்தது. தேவனின் ஆடலில் தான் ஜீவன் வந்தது, தேவனின் ஆடலில் தான் ஜீவன் வந்தது. ஆடல் கலையே தேவன் தந்தது, தேவன் தந்தது.
எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஆண்டவன் படைச்சான் எங்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
ரொம்ப அவசியம் எனக்கு. நான் சொல்ற தமிழ் பாட்டை பாடு.
பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பால் நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா எப்படித்தான் பிளான் பண்ணி.
அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
இந்த புறா ஆட வேண்டுமானால் இளவரசர் பாட வேண்டும்.
ஓ, பாட வேண்டுமா? வசந்தம் முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்தம் முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாயடா.
வசந்த முல்லை போலே வந்து ஆடிடும் வெண்புறா, வசந்த முல்லை போலே வந்து ஆடிடும் வெண்புறா.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்தர் நிக்க கூடாது. அவுட். Be careful. என்ன சொன்ன?
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டைய கிளப்ப. தேங்க்ஸ்ப்பா.
நடனமாடிய குழந்தைகள் வேறு யாவரும் அல்ல, எம் பள்ளி மாணவர்களே என்பதில், கேஜி மாணவர்கள் என்பதில் நாங்கள் மிகவும் பெருமை கொள்கிறோம். தமிழர்கள் வீரக்கலைகளில் சிறந்தவர்கள். வீரக்கலைகளுள் ஒன்று சிலம்பாட்டம். உங்கள் முன் சாகசம் செய்து காட்ட வருகிறார்கள் எம் பள்ளி 5.